Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் ஜூஸ் வேணும்னா கடைக்கு போக வேண்டாங்க. இனி வீட்டில் இருக்கிற இந்த பூவை வச்சு சூப்பராக ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதோட அளவை பொறுத்து பூ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியோடவே வாசனைக்காக 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதோட நான் செம்பருத்தி பூ தான் சேர்த்துக்க போகிறேன். செம்பருத்தி பூ எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த பூவில் தான் இன்றைக்கி நாம் இந்த ஜூஸ் பண்ண போகிறோம். இந்த செம்பருத்தி பூவோட உள்பக்கமாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு எதழை மட்டும்தான் சேர்த்துக்கணும். இப்போ இந்த 2 கப் தண்ணிக்கு வந்து நான் 5 பெரிய செம்பருத்தி பூ சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதோட சேர்த்ததுமே இந்த செம்பருத்தி பூவோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும் பாருங்கள். தண்ணியோட கலர் எப்படி மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதோட நாம் இனிப்புக்காக சீனி சேர்த்துக்கலாம். நான் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைன்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி நல்லா கரைஞ்சி இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போது தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு ஆறணும். ஆறுனதும் நம்ம அதை அரிப்பில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் இன்னொரு பாத்திரத்தில். இப்போ தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதோட நாம் மெயினாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதோட இந்த கலரும் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட புழிஞ்சு சேர்த்துக்கலாம். நம்ம லெமனோட ஜூஸ் சேர்க்க சேர்க்க அதோட கலர் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகும். முதல்ல இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். லெமன் ஜூஸ் எல்லாமே சேர்த்ததும் இதை பார்க்கவே சர்பத் மாதிரி இருக்கும் பாருங்கள். கலர் ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ கப்பில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஜூஸை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இனி கடைக்கு போகாமல் வீட்டிலையே இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணி குடிச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.